இந்தியாவில் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஆதரவு இல்லாமல் நாயா பேயா அலைஞ்சிக்கிட்டு இருந்த பல பேருக்கு உங்களுக்கு ஆதரவாக நான் இருக்கேன், என்கிட்ட வாங்க, அடைக்கலம் நான் தாரேன் அப்படின்னு சொல்லி இத்தனை நாள் அவங்கள அரவணைச்சிக்கிட்டு இருந்த ஒரு மனுஷன் திருதிருப்புன்னு இனிமே என்னால் உங்களுக்கு அடைக்கலம் கொடுக்க முடியாதுன்ட்டு இருப்பான். டேய் மாமா, என்னடா என்ன ஆச்சு உனக்கு? திருதிருப்புன்னு நீ மாட்டுக்கு திருந்திட்டேன்ற சகீலா சன்னி லியோனோட ட்ராக்கை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்க ஓயா. இது வரைக்கும் நீ எப்படி இருந்த? உன்னைய வெத்தலை போட்டியும் கையும் மாத்தாலும் இந்தியாவே உன்னைய எவ்வளவு செல்லமா மாமான்னு கூப்பிட்டுச்சு. நீ மாட்டுக்கு இன்னையிலேருந்து நான் அதை பார்க்க மாட்டேன், நான் அப்படி பண்ண மாட்டேன், பத்தினியா மாறிட்டேன் அப்படின்னா என்னடா அர்த்தம்? திருதிருப்புன்னு ஒரு அனௌன்ஸு ஓயா போடுறாப்பா. இனிமே அன்மேரிட் கப்புளுக்கு நாங்கள் ரூம் கொடுக்க மாட்டோம், நாங்கள் அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது, ஒன்லி மேரிடு கப்புள்ஸ். அந்த மேரிடு கப்புள்ஸும் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்ற ப்ரூஃபை கையில் எடுத்துகிட்டு வந்தால் தான் நான் ரூமுக்குள்ளேயே விடுவேன், இல்லைன்னா அவங்க யாருக்குமே ரூம் நான் கொடுக்க மாட்டேன். ஏண்டா போன காதலர் தினத்துக்கு நீ என்ன ஆஃபர் அனௌன்ஸ் பண்ண ஞாபகம் இருக்கா? ஒரு மணி நேரத்துக்கு கூட எங்ககிட்ட ரூம் கிடைக்க, உங்கள் காதலை நல்லா கொண்டாடுங்க, நீ தானே அனௌன்ஸ் பண்ண. 1 ஹவர் சிஸ்டம் நான் கொண்டு வந்தாங்க சார். இந்த நியூ இயர் திருதிருப்புன்னு ரெசல்யூஷன் மாதிரி எந்திரிச்சிருப்பாங்க போல. ஏன் இப்போ உனக்கு இந்த ரோசை வருது? இப்போ இத்தனை நாளாக நீ சம்பாதிச்ச காசு இருக்குல்ல, அந்த சம்பாதிச்ச காசு யார் கையிலேருந்து வந்ததுன்னு நினைக்கிற? அத்தனையும் உனக்காக கொட்டி கொடுத்தாயப்பா. நீ விதவிதமாக ஆஃபர் கொடுத்த, அவங்க அதை ரகரகமாக ரசித்து என்னென்னமோ செஞ்சுட்டு இருந்தாங்க. திருதிருப்புன்னு இப்படி ஏன்டா அப்படி பண்ணனு கேட்டால், சொசைட்டி எங்களால் கெட்டு போகிறத நாங்கள் விரும்பலை. ஏன்னா எங்கள் சைட்லேருந்து நாங்கள் ஒரு தனி மனித உரிமையை மதிக்கிறோம். அதே நேரத்தில் எங்களால் இந்த சொசைட்டி வந்து எங்கேயோ போகுது. 10 வருஷமாக இந்த பிஸ்னஸ் தாண்டா நீ பார்த்துக்கிட்டு இருந்த. எனக்கு அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளவு வருஷமாக இல்லாத அந்த ரோஷம், அந்த ஒரு உணர்வு, குற்ற உணர்ச்சியுமாங்க இல்லை, கொலையாக கொள்ளுது போல. எந்த ஒரு ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நடந்ததுனால தான் திருதிருப்படி இப்படி ஒரு ஆக்சிடென்ட் எடுத்திருக்காங்க. ஆனால் அது இப்போ மீரட்லேருந்து ஆரம்பிக்குது, அது இன்னும் ஆல் ஓவர் இந்தியாவுக்கு ஸ்ப்ரெட் ஆகலை. மீரட்டில் இப்போ அதை வந்து பைலட் டெஸ்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் வருது? ரெஸ்பான்ஸே வராது, அதுதான் உண்மை. நீ என்னமோ பூரா உன் ஹோட்டலுக்குள்ளே வரையும் பூரா பிஸ்னஸ் ட்ராவலர்னு நீ நினச்சிட்டு இருக்க. பிஸ்னஸ் ட்ராவல் இல்லைப்பா, அங்கேயும் இங்கேயும் பிச்சுக்கிட்டது ஒட்டிக்கிறதுக்காகத்தையும் உன் ரூமுக்கே வருது. கல்யாணம் ஆனவன் முதல்ல எதுக்கு உன்கிட்ட ரூம் போகிறான், முதல்ல அதை தெரிஞ்சுக்க.
இல்லை கல்யாணம் ஆனது அப்படின்றது வந்து இந்த ரூமுக்கு வர்றவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கல்யாணம் ஆகிருக்கணுமா, இல்லை இவங்களுக்கு இவங்களுக்கு தனித்தனியாக கல்யாணம் ஆகியிருந்தால் பரவாயில்ல. இல்லைப்பா நிறைய டவுட்ஸ் எல்லாம் இருக்குது. கல்யாண ப்ரூஃப், எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ரெண்டு பேரும் தனித்தனியாக ஒரு ப்ரூஃப் கொடுத்தா ஓகேயா? இப்போ திடீர்னு கொண்டு வந்து உள்ளே விட்டுருக்காங்க சார், இறக்கியிருக்கேன். அத்தனை பேர் படபடப்பாயிட்டாங்க. கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறாங்கன்னா, நீ இனிமே எப்படி உன் கடையை நடத்துறேன்னு நான் பார்த்துவேன், இழுத்து மூடிட்டு தாண்டி போக போகிற, எவனும் உள்ளுக்குள்ள நுழைய மாட்டான். சார் பிஸ்னஸ் ட்ராவலுன்றது ஓரளவுக்கு தான். அதுக்கப்புறம் இவன் ஃபுல் டைமாகவே இவன் என்ன வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தான் OYO அப்படின்னா, அவன் தான் முதல்ல அந்த இதில் கொடுத்தது, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் கொடுத்தது. அதாவது அன்மேரிட் கப்புள்ஸ் தாராளமாக வரலாம், எங்கள் கதவு உங்களுக்காக எந்நேரமும் திறந்திருக்கும், கவலைப்படாதீங்க. அவன் தான் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தான், அதிலே போட்டிருந்துப்பாப்பா. அதாவது ஒருத்தன் உள்ளே போகிறா அப்படின்னா அவனுக்கு ஐடி ப்ரூஃப் கேட்குறது ஒரு நியாயம், உண்மை. ஏன்னா யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் அவ்வளோ சீக்கிரம் உள்ளே விட முடியாது. ஆனால் அவனுக்கு நீ இப்போ ஹோட்டலுக்கு வர்றதுனால அவன் கல்யாணம் பண்ணிட்டு வரணுமா, இல்லை அவன் கல்யாணம் பண்ணிட்டு வர்றதுனால நீ ஹோட்டல் வச்சிருக்கியா அப்படின்றது தான் ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டே இருக்குது. பட் ஆனால் இது வந்து ஒரு நல்ல விஷயம். ஆனால் ஒன்லி ஓயோஸில் மட்டும்தான் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. இது வரைக்கும் ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருக்கவன் எவனும் இப்படி ஒரு இதை வந்து கொடுத்ததே கிடையாது ஸ்டேட்மெண்ட்டு. அது ஏன் கொடுத்ததில்லை அப்படின்னா, அவன் இவங்களுக்காக மட்டும், இந்த மாதிரியான ஆட்களுக்காக மட்டும் அவன் வந்து ஹோட்டல் திறக்கலை. ஆனால் இவன் இந்த மார்க்கெட்டை நம்பி தான் கிட்டத்தட்ட 12 வருஷமாக பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்தியா பூரா இவன் லிஸ்ட்டை எடுத்து பாருங்களேன், என் ரூமை, அதாவது இந்த சர்வீஸை யார் வந்து அதிகமாக எடுத்து யூஸ் பண்ணியிருக்கா அப்படின்றத எடுத்து அவன் சர்வே எடுத்து பார்த்துருப்பான், பார்க்காமலாம் இருக்க மாட்டான். பார்த்ததுக்கு அப்புறமும் இப்படி ஒரு டிசிஷன் அவன் கண்டிப்பாக எடுத்திருக்கான் அப்படின்னா இது வேற எங்கேயோ ஒரு விஷயம் இடிக்குது. ஒன்று அவனுக்கு ஏதாச்சும் ஒரு சம்பவம் நடந்திருக்கணும், இல்லை நீ இது இல்லை அப்படின்னா நான் உன்னை மொத்தமாக முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற எங்கேயாச்சும் ஒரு இது வந்திருக்கணும், ஒரு அறிவிப்பு ஒன்று வந்திருக்கணும். ஆனால் ரெண்டில் எது பண்ணாலும் இப்போ உன் கதை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். உண்மையிலே சார் ஆல்ரெடி OYO வந்து ரொம்ப டவுனாக தான் இருக்குது. அது ஒன்றும் ஓஹோன்னு இல்லை. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி OYO வந்து பயங்கர பாப்புலர். நீங்கள் எப்போ போனாலும் திருமண இடமெல்லாம் வந்து OYO board மாட்டியிருக்கும். ஆனால் இப்போது அந்த இதெல்லாம் பிஸ்னஸ்லாம் வந்து ஏற்கனவே பயங்கரமாக அடி வாங்கிட்டார். ரிகேஷ் அகர்வாலா ரித்தேஷ் அகர்வாலான்னு தெரியல, பயங்கரமாக அடி வாங்கிட்டாலும். பட் செம்ம ஸ்டார்ட் அப் ஐடியா அது. அந்த ஸ்டார்ட் அப் ஐடியாவை எப்படி அவன் முதல்ல ஆரம்பித்தான் அப்படின்னா, வெளியூர் போகிறவங்க பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அப்படி கஷ்டப்படுறவங்களுக்காக நாம் ஏதாச்சும் ஒன்று செய்யணுமே. ஏன்னா அவர் ரூம் கிடைக்காம கையில் காசு இல்லாமல் ரொம்ப கம்மி காசோட படிக்கட்டில் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட படுத்து கிடந்தாப்புல. அப்போ அவருக்கு யோசிச்ச அந்த விஷயம் தான் பயங்கரமாக எக்ஸ்பேண்ட் ஆச்சு. பட் நாளடைவில் என்னாச்சு அப்படின்னா, அவனோட அந்த டார்கெட் மார்க்கெட் இருக்கு இல்லையா, அந்த மார்க்கெட்டு வேற ஒரு இடத்துல விஸ்வரூபம் எடுத்து வளர்ந்துருச்சு. இவன் எதிர்பார்க்காத ரேஞ்சுக்கு பயங்கரமாக படையெடுத்து வந்தாங்க. எங்கள்கிட்ட மட்டும் இதை நீ கேட்காத, எங்களை உள்ள ஒரு உன் பிஸ்னஸை எங்கே கொண்டு போய் நிப்பாட்டுறோம் பாரு அப்படின்ற மாதிரியே ஒரு செட் ஆஃப் பீப்புள் அந்த சர்வீசஸை பயங்கரமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா பல பேருக்கு வந்து விடிவெள்ளியாக இருந்தது தான், இருட்டுக்குள்ளே இருந்து திக்கு தெரியாமல் இருந்தவங்களுக்கு விடிவெள்ளியாக இருந்தது தான் அந்த OYO. அதுக்கப்புறம் அவனும் வந்து பயங்கரமாக என்ன சொல்ல பலவிதமான விஷயங்கள்ல அவங்களுக்காக தனியாகவே பண்ணான். அதிலே வந்து OYO ரூம்ஸ் தனியாக, டவுன் ஹவுஸ் தனியாக, இன்னும் எலைட்டு தனியாக, ஏகப்பட்ட கேட்டகரிஸ் வச்சு அவங்கவுங்க ரசனைக்கு ஏற்ப அவங்களால எவ்வளவு கொடுக்க முடியுமோ கையில் இருக்க காசை எப்படியாவது அந்த டைப்பில் வந்து நம்ம கலெக்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இவ்வளவு நாளாக இருந்தான். திருதிருப்புன்னு இப்போ முடியாது, சடனாக என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏதோ ஒரு சம்பவம் மட்டும் ஆயிருக்குன்றது நல்லா புரியுது. அதுவும் இப்போ அந்த இடத்துல போயிருக்காங்க, ஆல் ஓவர் இந்தியா கண்டிப்பாக வரும். அவங்க அந்த இதை நோக்கி தான் போகிறாங்க. ஆனால் இப்படி நீ போனீன்னா கடைசியில் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் மூடிட்டு போக வேண்டியது இருக்குமே ராஜா. உண்மை அதுதான். நீங்கள் இல்லைனால நீ அதுதான்றது டெவலப் ஆயிடுச்சு, எல்லார் மைண்ட்லேயும் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. முதல்ல அவனோட அதை இவங்க என்ன சொல்ல, அது வந்து ஒரு தண்ணி இல்லாத பீச், ஒரு செடி இல்லாத பார்க்கு, அப்படித்தான் வந்து ஓயோவை அத்தனை பேரும் பார்த்தாங்களே தவிர ஓயோவோ ஒரு ஹோட்டலாக ஒரு வயலும் மதிக்கல. அது தெரியுமா உனக்கு? அது ஒரு ஹோட்டலாக மதிக்கலை, அது வந்து ஒரு வேறு விதமான ஒரு லாட்ஜ் மாதிரி வந்து வச்சுட்டாங்க. என்ன, அந்த லாட்ஜில் ரூம் மட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாக. கிட்டத்தட்ட என்ன சொல்ல போனோம்னா அவர் வந்து விடுதி முன்னாடி ஒன்றை வந்து அது வந்து இல்லை, அவ்வளோதான். மற்றபடி அதுக்கும் இதுக்கும் பெரிய வித்தியாசங்கள் கிடையாது. இன்னும் வச்சு தொழில் பண்ணலை அவன், அவ்வளவுதான். அதுதான் அவன் கேட்டகரி இது வரைக்கும், மற்றபடி வேற எதுவும் கிடையாது. இப்படி இவன் இந்த ஓயோவை இப்போ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ரீஃபார்மேட் பண்ணியிருக்கான் இல்லையா, அந்த ரீஃபார்மேட்டுக்கு உங்களுடைய வரவேற்பு என்ன? ஆக்சுவலி உண்மையிலே நல்ல விஷயம். இது ஆரம்பத்துலேருந்து அவன் கொண்டு வந்திருந்தான், அப்ரிஷியேட் பண்ணக்கூடிய விஷயம். வேற லெவலில் வந்து பயங்கரமாக வந்து ஓயோவை கோவிலாக கும்பிட்டுருப்பாங்க. ஆனால் அது இத்தனை திருப்பி இத்தனை நாள் வந்து என்ன பலான படம் போட்டுக்கிட்டு இருந்த ஒரு தேட்டரில் திடீர்னு ஒரிஜினலாகவே பக்தி படத்தை போட்டு இனிமேல் நீங்கள் அதை அப்படி பாருங்கன்னா அங்கே அவங்க எப்படி வருவாங்க யோசிச்சு பாருங்களேன். ஆனால் நாட்டில் பார்க்க வேண்டியது திருத்த வேண்டியது எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பட் அதையெல்லாம் விட்டுவிட்டு இங்கேருந்து அந்த சேஞ்சஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. பட் ஓயோவோட நல்ல எண்ணம் புரியுது எனக்கு தெரிஞ்சு. ஓயோவில் ரொம்ப பெரிய பொறுப்பில் இருக்க யாரோ ஒருத்தர் பையனோ பொண்ணோ இல்லை அவங்களோட பையனோ பொண்ணோ ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு சிக்கிட்டாங்கன்றது மட்டும் தெரியுது.